கனவு மெய்ப்பட வேண்டும். இது ஒரு கிரைம் கதை. அந்த பெரிய வீட்டின் வாசலில் மாட்டியிருந்த பெயர் பலகை டாக்டர் பட்டாராமன் என்ற தங்க நிறத்தில் வீட்டின் எஜமானி பெயரை தாங்கியிருந்தது. பிரபு ஒரு முறை தயங்கி நின்றுவிட்டு மறுகணம் ஏதோ முடிவுக்கு வந்தவன் போல உள்ளே சென்றான். எவ்வளவு பெரிய வீட்டில் காவலுக்கு ஒரு ஆள் கூடவா இல்லை? உள்ளே செல்லும் நடைபாதையில் இருபுறத்திலும் புல்தரை பசுமையை பரப்பிக் கொண்டிருந்தது. ஆங்காங்கே கற்சிலை பொம்மைகள் அழகுக்காக வைக்கப்பட்டிருந்தது. மனைவி அபிராமியை மனதில் நினைத்து கொண்டான். அவள் இது மாதிரி கலை அழகு சம்பந்தப்பட்ட பொருட்களில் அதிகம் ஆர்வம் காட்டுவாள். மேலே அவளை பற்றி சிந்திக்க வழியில்லாமல் ஒரு மரக்கதவு வந்தது. தயங்கி நிற்கும் போதே, கமான் மிஸ்டர் பிரபு, உள்ள வாங்க என்று கணீர் குரலில் பட்டபிராமன் அவனை வரவேற்றார். உள்ளே சென்றபோது, பரவாயில்லையே, வந்துட்டீங்களே, இவ்வளோ தூரம் பிரயாணம் பண்ணி இடத்தையும் கண்டுபிடிச்சிட்டீங்க. சாரி பிரபு, நான் பொதுவாக வார கடைசியில் இங்கே வந்துடுவேன். யாருக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுக்கறதில்ல. நீங்கள் ரொம்ப பதற்றமாக பேசுனதுனாலையும் தனிமையில் சந்திக்கணும்னு கேட்டுக்கிட்டதுனாலையும் தான் இங்கே வர சொன்னேன். பிரபு, பரவாயில்ல டாக்டர், என் பிரச்சனைக்கு வழி கிடச்சா போதும். அதுக்காக எங்கே எப்போ வரணும்னாலும் வருவேன். டாக்டர், சரி வாங்க, அந்த அறைக்கு போயிடலாம் என்று அழைத்துச் சென்றார். பட்டபிராமன் சென்னையில் தலை சிறந்த மனநல மருத்துவர். அவரை பார்ப்பது அவ்வளவு சுலபமில்லை. பிரபு அவருடைய மொபைல் எண்ணை கண்டுபிடித்து தொடர்பு கொண்டு தனிமையில் தன் பிரச்சனையை பேச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கு இசைந்து விடுமுறையில் அதற்கென நேரம் ஒதுக்கி தன் ECR பங்களாவில் வந்து சந்திக்குமாறு கூறியிருந்தார். அந்த உள்ளுக்கு இருந்த அறையும் மிகவும் கலைநயத்தோடு இருந்தது. ரவிவர்மாவின் தமயந்தியும் மோனாலிசாவும் எதிரெதிர் பக்கங்களில் மாட்டப்பட்டிருந்தார்கள். அந்த ஓவியங்கள் போலேயே அங்கிருந்த பொருட்களில் ஒருவித முரண்பாடு இருந்தது போலப்பட்டது அவனுக்கு. ஒரு பெரிய மேஜையின் பின்புறம் இருந்த சுழல் நாற்காலியில் அமர்ந்து எதிரே பிரபுவை அமருமாறு கை காட்டி டாக்டர் தொடர்ந்தார். சொல்லுங்க பிரபு, என்ன விஷயம்? என்ன மாதிரி பிரச்சனை உங்களுக்கு? பிரபு ஒரு முறை தயங்கி தயங்கி சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டான். டாக்டர் சிரித்து கொண்டே, இங்கே யாருமே இல்லை, தைரியமாக பேசுங்க என்றார். பிரபு, எனக்கு இனிமே நடக்க போகிறதெல்லாம் முன்னாலேயே தெரியுது டாக்டர் என்றான். டாக்டர் லேசாக சிரித்து, இது மாதிரி கேஸ் நான் நிறைய பார்த்துருக்கேன், நீங்கள் பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை இது. சொல்லுங்க, எப்படி தெரியுது? கனவுல வருதா? எத்தனை நாட்களுக்கு அப்புறம் அது நடக்கிறத உணர முடியுது உங்களால்? கொஞ்ச நாள் இல்லை டாக்டர், கொஞ்ச நேரம்தான். என்னது? முதல் முறையாக டாக்டர் குரலில் சிறு ஆச்சரியம் தொனித்தது. மறு வினாடியே இயல்புக்கு திரும்பி, இன்ட்ரெஸ்டிங், மேலே சொல்லுங்க, எப்போ உங்களுக்கு இது மாதிரி வந்தது? அவன் யோசனையோடு பேச ஆரம்பித்தான். எப்போன்னு சரியா ஞாபகம் இல்லை டாக்டர், ஆனால் சமீப காலமாக தான் ஏதாச்சும் யோசிக்கவோ இல்லை கொஞ்சம் ஓய்வு எடுக்கவோ கண்களை மூடும் போதெல்லாம் எனக்கு அடுத்த 2லேருந்து 5 நிமிஷத்துக்கு என்ன நடக்கும்னு தெரியும். முதல்ல ஏதோ தற்செயலாக நடக்கிறது தான்னு நினச்சேன். ஆனால் போக போக இது ஒரு தீராத தொல்லையாக ஆயிடுச்சு.
சரி, நீங்கள் கண்ணு மூடும்போது என்ன மாதிரி தோணுது? கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க என்றார் டாக்டர். அவன், ஒரு திரைப்படம் மாதிரி ஓடுது டாக்டர். மனைவி வந்து சேனல் மாற்ற போகிறது, பையன் ரிப்போர்ட் கார்டில் கையெழுத்து கேட்க போகிறது, பாஸு ஃபைலை மூஞ்சில் விட்டெறிஞ்சு திட்ட போகிறது, எனக்கு முன்னாடி போகிறவன் நடக்கும்போது தடுக்கி விழுவான்னு கூட எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு எதையும் சரி பண்ண அவகாசம் கிடையாது. எதிர்பாராத எதுவும் நடக்கிறதில்ல. ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள் தான் என்றாலும் மன போராட்டம் அதிகம் டாக்டர். யோசிச்சு பாருங்க, என்னை சுற்றி என்ன நடக்கும்னு எனக்கு சில நிமிஷங்களுக்கு முன்னாலேயே தெரியும். டிவி பார்த்துட்டேன். என் மனைவி காய்கறி வெட்டிக்கிட்டு இருந்தா. அவள் விரல் வெட்டிக்க போறான்னு தெரிஞ்சு பார்த்து வெட்டிக்க போறேன்னு சொன்னேன். சொன்ன நிமிஷம் கையில இருந்து ரத்தம் வலியுது. என்ன வாயோ உங்களுக்கு, நல்லதே வாயில வராதான்னு எரிஞ்சு விழுவுறா என்றான் சிறு புன்னகையினூடே. நல்லதும் இப்படித்தான். சாப்பிட உட்காரும் பொழுது இன்னைக்கு அருண் வீட்டில் முள்ளங்கி சாம்பாரும் பீட்ரூட் பொரியலுமான்னு சொன்னேன். அவன் பொண்டாட்டி என்ன சமைப்பாங்கன்னு உனக்கு எப்படிடா தெரியும்னு கேலி பேசுகிறாங்க. எல்லாத்தையும் விட எனக்கு அடுத்து என்ன ஆகும்னு நொடிக்கு நொடி தெரிஞ்சுக்கிற ஆர்வம் அது ரொம்ப அதிகமாகுது டாக்டர். என்னால் ராத்திரி தூங்க முடியல. நான் சராசரியாக வாழணும். என்னால் மாற்ற முடியாதது எதுவும் நான் தெரிஞ்சுக்க விரும்பப்படலை. கண்ணை மூடுனா ஒரு சின்ன இருட்டு, பூக்கள், அன்பான என் மனைவி, அழகான என் பையன், இது மாதிரி ஏதாச்சும் தெரிஞ்சா போதும் எனக்கு. ப்ளீஸ் எப்படியாச்சும் சரி பண்ணுங்க டாக்டர். டாக்டர் ஆசுவாசமாக, வெல் பிரபு, இது நிஜமாகவே தற்செயலாகவோ இருக்கலாம். மனைவி சேனல் மாத்துறது, விரலை வெட்டிக்கிறது, தப்பாக செஞ்ச வேலையை பிடிக்காம மேனேஜர் திட்டுறது, முன்னாடி போகிறவன் பாதையை கவனிக்காமல் இடறி வளருது, மனத்தை வச்சு என்ன சமையல்னு கிரகிக்கிறது, பரீட்சை முடிஞ்ச நேரத்தில் மார்க் ஷீட்டில் பையன் கையெழுத்து கேட்கறது, எல்லாமே சீம்ஸ் வெரி நார்மல். வேற ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக சொல்லுங்க பார்க்கலாம் என்றார் ஒத்துக்கொள்ளாத பாவனையுடன். பிரபு அவரை எப்படியாவது நம்ப வைத்து விடுவது என்று தீர்மானித்து, இல்லை டாக்டர், எனக்கு தோன்றது அப்படியே நடக்குது. இங்கே வர்றதுக்கு முன்னாடி கூட உங்கள் வீட்டு பெயர் பலகையை நான் பார்க்கறது எனக்கு தெரிஞ்சுது. உங்கள் பேர் தங்க நிறத்தில் இருந்தும் நான் இவ்வளோ பெரிய வீட்டுக்கு காவலுக்கு ஆள் இல்லையான்னு நினச்சதும், அப்புறம் தெருவுள்ள வந்து உங்கள் வீட்டை அடைஞ்சப்போ என்ன அறியாமலேயே நான் அதெல்லாம் நினச்சேன் என்றான் பதற்றமாக. Okay okay, come down come down. அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாச்சும் நினச்சிங்களா? ஐ மீன் பெயர் பலகையை பார்த்ததுக்கப்புறம்? இல்லை டாக்டர், அதுக்கப்புறம் உங்கள் கூட பேசிக்கிட்டு இருக்கிறதுனால நான் எதையும் யோசிச்சு பார்க்கல. பிரபு, இது ரொம்ப சிம்பிள் கேஸ். இப்போவே இது வெறும் கோ ஆக்சிடென்ட் தான்னு உங்களுக்கு நான் நிரூபிக்கிறேன் என்றார் வெற்றி சிரிப்பினூடி. எப்படி டாக்டர்? ஒரு சின்ன டெஸ்ட் தான். நீங்கள் இப்போ கண்களை மூடி அடுத்த 2 நிமிஷத்தில் நான் என்ன சொல்லுவேன்னு சொல்லுங்கள். உங்கள் கண்களுக்கு என்ன தெரியுதுன்னு சொல்லுங்கள். நான் அதுக்கு நேர்மாறாக வேறொரு விஷயத்த சொல்கிறேன். உதாரணத்துக்கு நான் உங்களை அடுத்த வாரம் திரும்ப வந்து பாருங்கன்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு தோணினா நான் சில மெடிக்கல்ஸ் கொடுத்து இன்றைக்கே உங்களை அனுப்பிடுறேன். என்ன சொல்கிறீங்க? ட்ரை பண்ணலாமா? நீங்கள் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி என்ன தோணுதுங்கிறத அப்படியே எனக்கு சொல்லிட்டு வாங்க, நான் நோட் செய்துக்கிறேன். எஸ், ஸ்டார்ட் என்றார்.
புல்ஷிட், what nonsense அப்படின்னு சொல்கிறீங்க டாக்டர். நான் ஒருவித பதட்டத்தோடையே ஓடி உங்களை நாற்காலியில இருந்து கீழே தள்ளி தரையில் இருக்கிற மார்பிள் கல்லை நகர்த்துறேன். அங்கே நிறைய தங்க பிஸ்கெட்ஸ், நோட்டுக்கட்டுகள் எல்லாம் இருக்குது. நீங்கள் எழுந்து வந்து என்னை தாக்க பார்க்குறீங்க. ஆனால் நான் அதுக்குள்ளே அந்த சுரங்க அறைக்குள்ளே இருந்த துப்பாக்கியால் உங்கள் மார்பிளை சுடுறேன் என்று தான் சொன்னதை தானே நம்ப முடியாத பாவனையில் கண்ணை திறக்கிறான். டாக்டர் முகமெல்லாம் வெளிரி போய் வியர்த்து வழிய, புல்ஷிட், what nonsense என்கிறார் தன்னை மறந்து. அதற்கு மேல் பிரபு தாமதிக்கவில்லை. அவன் கண்ட நோட்டுக்கட்டுகளுடன் தங்க பிஸ்கட்டுகளும் கண்முன்னால் வந்து அவனை ஆட்டுவித்தது. சரால் என்று ஓடி டாக்டரை கீழே தள்ளி மார்பிலை நகர்த்தி பணம் நகைகளை பார்த்து காவலாளி இல்லாத பெரிய வீடு என்பதனை சட்டென நினைவில் நிறுத்தி நெருங்கி வரும் டாக்டரை கையில் கிடைத்த துப்பாக்கியால் சுட்டு அவர் இரத்த வெள்ளத்தில் கிடக்கும் பொழுது பணம் தங்கம் எல்லாவற்றையும் எடுத்து ஒரு பையில் போட்டு கட்டிக்கொண்டு ஆயாசத்தோடு நாற்காலியில் அமர்ந்தான். என்னவெல்லாம் நடந்துவிட்டது! எப்படி இதை மறைப்பது? எப்படி இதிலிருந்து தப்பிப்பது? ஒன்றும் புரியாமல் தலைமுடியை கோதி கண்களை மூடி யோசித்தான். அவன் கண்களின் முன்னால் அந்த வீட்டின் இரும்பு கதவுகளை தள்ளிக்கொண்டு போலீஸ் உடையில் 4-5 பேர் நுழைவது தெரிந்தது. அதில் ஒருவர் வேலையாள் போல இருக்கும். மற்றொருவரை பார்த்து, ஊர்லேயே பெரிய புள்ளி, பெயர் வாங்கின டாக்டர், சில திருட்டு கேஸில் அவ்வளவு சாதாரணமாக அரெஸ்ட் பண்ணிட முடியாது. ஆதாரங்க இருக்கிற இடம் உனக்கு தெரியும் தானே என்று கேட்கிறார். அவன் பவ்யமாக, தெரியுங்க சாமி, அந்த ஐயா நாக்காளி கீழேயே ஏதோ இருக்குதுங்க, நான் பார்த்துருக்கேனுங்க என்கிறான். மரக்கதவு அருகில் ஆள் அரவம் கேட்கிறது. தப்ப வழி இல்லை என்பது தெரிந்து விரக்தி புன்னகையோடு துப்பாக்கியை திருப்பி தன் நெற்றி மேல் வைத்து கண்களை மூடி அழுத்துகிறான். இம்முறை அவன் கண்களை மூடும் பொழுது இடுப்பில் மகனுடன் மனைவி அபிராமி சிரிப்பது போல் ஒரு பிம்பம் தெரிகிறது. சற்று முன் அவன் டாக்டரிடம் கெஞ்சிய வார்த்தைகள் செவிகளில் ஒலித்தது. என்னால் மாற்ற முடியாத எதுவும் நான் தெரிஞ்சுக்க விருப்பப்படலை. கண்ணை மூடுனா ஒரு சின்ன இருட்டு, பூக்கள், அன்பான என் மனைவி, அழகான என் பையன், இது மாதிரி ஏதாச்சும் தெரிஞ்சா போதும் எனக்கு. ப்ளீஸ் எப்படியாச்சும் சரி பண்ணுங்க டாக்டர். சரிந்து கீழே விழும்போது நன்றி டாக்டர் என்கிறான் விரக்தி புன்னகையோடு.